மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் 15 நிமிடங்களுக்கு மேலாக இடி, மின்னல், காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. இதனால் வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் அவதிக்குள்ளாகினர். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 17ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக வெப்பம் வாட்டி வதைத்த நிலையில் மாலை வேளையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. மயிலாடுதுறை, நீடூர், வில்லிநல்லூர், தர்மபுரம், மன்னம்பந்தல், ஆறுபாதி, செம்பனார்கோவில், சித்தர்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென 15 நிமிடங்களுக்கு மேலாக இடி, மின்னல், காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. தற்போது லேசான மழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் அவதிக்குள்ளாகினர். மேலும் இந்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதால் குளிர்ச்சியான காற்று வீசுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.